இன்றைக்கு நாங்க எங்கள சிந்தனைகள் உலக சிந்தனைகளாகத்தான் மாறிவிட்டது உலகத்தை கட்டி எழுப்பணும் உலகத்துக்காக வாழணும் என்னுடைய சந்ததிகளை பிள்ளைகளை பிச்சிடங்களை உலகத்தில் முன்னேற்றம் அடைந்தவர்களாக ஆக்கணும் என்ற கவலை ஆக்ராவுடைய கவலைகள் குறைந்து விட்டது துணியாடு மோகம் உள்ளத்தில் அதிகரித்து விட்டது கல்யமானவர்களே படிப்பினை பெறலாம் பாடம் படிக்கலாம் சோதனைகள் நெருக்கடிகள் வருகிறது உயிரிழப்புகள் வருகிறது சொத்துகளை இலக்குகிறார்கள் முடிவுகள் மனிதனுடைய கற்பனை கேட்க மாட்டாது அடுத்த நேரம் என்னுடைய மௌத்து வரும் என்கிற செய்தி எனக்கு தெரியாது அவர்களுக்கு திடீரென்று மௌத்து வந்து விட்டது திடூராக மௌத்து வந்து விட்டது திடீரென்று சொத்துகள் அழிக்கப்பட்டு விட்டது கண்ணியமானவர்களே அல்லாஹ் நிறைய வரலாறுகளை பேசுகிறார் புரிந்து ரெண்டு பாடம் படிக்க வேண்டாம் ரப்புடைய பக்கம் கவனத்தை திருப்ப வேண்டும் ரப்பு சொல்லக்கூடிய உண்மைகளின் பக்கம் நாம் ஒவ்வொருவர்களும் நீள வேண்டும் சைத்தானுக்கு அடிபணிந்தவர்களாக உலக ஆபாசங்களின் பக்கமாக உலக சிந்தனைகளின் பக்கமாக அடிமைப்பட்டவர்களாக நாம் வாழுகிறோம் என்னுடைய ஹபீப் உயிருமையிலான சல்லல்லா செல்ல உலகத்திற்காக வாழல்ல இன்னைக்கு நாங்க தீன மறந்து துனியாதாரிகளாக தீனுடைய போர்வையை போத்திக்கொண்டு துனியாதாரிகளாக ஆகிய மவுத்துடைய சிந்தனை இல்ல தவறு சிந்தனை யாருக்கோ சோதனை விட்டது நாளைக்கு எனக்கு சோதனை வரலாம் நாளைக்கு எனக்கு நெருக்கடி வரலாம் நாளைக்கு எனக்கு பிரச்சனை வரலாம் உலகத்தில் நடக்கிற அவ்வளவு செய்தியும் அல்லாவுடைய முடிவு அல்லாவுடைய முடிவு நாங்க சந்தோஷமாக இருந்து கொண்டு செய்திகளை பார்க்கலாம் சம்பவங்களை பேசலாம் நாளை என்னுடைய நிகழ்வுகள் உலகம் சம்பவம் பேசுவார்கள் என்னுடைய எல்லாம் மற்றவர்கள் பேசுவார்கள் படிப்பினை பெற வேண்டும் கையில தான் இந்த உலகத்துடைய ஆதிக்கம் அந்த விடயத்தில் ஆழமாக பேச வேண்டும் பொருவானும் ஹதீசும் இந்த ஆகிரத்தின் பக்கமாகத்தான் எங்களை உற்சாகப்படுத்துகிறது ஆகிரத்தின் பக்கமாக எங்களை அழைக்கிறான் ஜன்னிமா ரப்ப எங்களை கூப்பிடுறான் சொர்க்கத்துக்கு வாங்க சொர்க்கத்துக்கு வாங்க கூப்பிடுறா கூப்பிடுற ஆகுறோமா தயாராக வேண்டும்

يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون إيمان <applause> كنت أبرك لي نرغت كبه بينها نرغت بين دقل عليها ملائكة عند ملك مارغل كل من جمع الله تنمي அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள் உங்களை தண்டிப்பார்கள் உங்களுக்கு அதாவது செய்வார்கள் நரகத்துக்கு போக படக்கூடிய நரகவாதிகள் எல்லாம் சொல்லுகிறான் அவதிப்படக்கூடிய அவதிகளை எல்லாம் சொல்லுகிறான் அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கப்படும் குடல்கள் துண்டு துண்டாகிவிடும் நம் அனைவர்களையும் பாதுகாப்பான அவர்களுக்கு தண்ணீர் புகட்டப்படும் மா அன் அடி மண்டி வரைக்கும் காய்க்கப்பட்ட தன்மி கடும் சூடான தன்மி ரப்பு சொல்றான் பகவான் பேசுகிறது பக்கத்தா ஆகும் உடல்கள் துண்டு துண்டாகிவிடும் ரப்பு சொல்றா நரகத்துக்கு போகவானோ நரகத்தை தயாரிக்கவானா ஆகுரத்துக்கு வாங்க சுர்கத்துக்கு வாங்க இந்த இன்பமான வாழ்க்கையின் பக்கம் அவங்களை தயாரித்துக் கொள்ளுங்கள் யாய் யு ஹல்லவீனா ஆமனோ யா ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க ஒவ்வொரு ஆத்மாவும் யோசிக்கட்டும் ஆகிரத்துக்காக நான் என்ன தயாரித்து வைத்திருக்கிறேன் ஆகிரத்துக்காக என்ன தயாரிப்பு ரப்பு சொல்றார் உங்களோட மௌத்துக்கு பொறுகுள்ள வாழ்க்கைக்காக என்ன ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள் யோசனை பண்ணுங்க மௌத்துக்கு பொறுகுள்ள வாழ்க்கைக்கு என்ன கட்டுச்சாதனங்களை ஏற்பாடு செய்திருக்கிறேன் ஒத்தக்குள்ளா ரப்பு சொல்றன் பயந்து கொள்ளும்போ உங்களுடைய கருமத்தில் உங்களுடைய காரியங்களில் நுட்பமான அறிவுள்ளவனாக இருக்கிறான் உன்னோட எல்லா ரகசியங்களும் ரப்புக்கு தெரியும் கண்ணியமானவர்களே ரப்பு சொல்றத கொஞ்சம் கேளுங்க உலகத்திற்கு அடிமையாக வேண்டாம் ரப்பு எதை நாடுகிறானோ அதுதான் நடக்கும் இந்த வானம் அல்லாட கையில இந்த பூமி அல்லாட கையில இந்த சூரியன் சந்திரன் தான் அது நடந்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது நானும் நீங்களும் வாழ்வது அல்லாஹுடைய ஏற்பாடு நான் நினைத்து மௌத்தாக முடியாது ரப்புடைய முடிவில் நான் மௌத்தாகிறேன் செல்வம் அல்லாஹ் என்னை செல்வந்தனாக ஆக்கினான் அல்லா என்னை ஏழையாக ஆக்கினான் முடிவு கண்ணியமானவர்களே ஒவ்வொன்றாக அல்லாஹ் பேசுகிறார் ஒவ்வொன்றாக பேசுகிறார் யோசிக்கலையா தேவைகளுக்காக பயன்படுத்த தண்ணீரை நீங்க யோசிக்கலையா எங்கிருந்து வருகிறது மண்ணுக்கு ஏற்பாடுவது உலகத்துக்கே வெல்ல பெருக்குகள் தாண்டு விட்டது வீடுகள் மூழ்கடிக்கப்பட்டு விட்டது பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் வயல்கள் நாசப்படுத்தப்பட்டு விட்டது வேகமாக தண்ணீர் ஓடுகிறது மழை பொது கொண்டு இருக்கு மனையுடைய மழை பொழிவதனுடைய அளவை நிறுத்திச் சொல்லுகிறார்கள் இந்த மலையை அனுப்புவன் யார் நிப்பாட்ட முடியுமா கண்ணியமானவர்களை மாலைக்குள் முழுக்க ஒருவன் இருக்கிறான் அவன் இந்த வையகத்துடைய அதிபதி அவனுடைய நாட்டிலே இந்த மண்ணில் நடக்கும் புரிந்து கொள்ளுங்கள் ரப்பு அல்லா லாயிலாக இல்லல்லா என்று சொல்லுகிறோம் லாயிலாக இல்லல்லா என்று சொல்லுகிறோம் அல்லாஹுவை தவிர வேறு நாயின் இல்லை ரப்புடைய ஏற்பாட்டில்